வணக்க மக்களே இப்போ நீங்கள் இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் வண்டி அதுவும் எல்சிவியில் ஒரு கண்டெய்னர் டுவெண்ட்டி டூ ஃபீட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான வண்டி இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஈச்சர் டூ டபுள் ஒன் ஜீரோ இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் எப்சி வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துர்லாம் பர்மிட்டு சரண்டர் பண்ணியாச்சு நீங்கள் வந்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ரேட்டு பேசி நீங்கள் அழகாக ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து கையில் உயிரும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் கூட போதும் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம் டாடா ஏசி பொலேரோ எடுக்கிற டவுன் பேமெண்ட்டை வச்சே நீங்கள் இந்த பெரிய வண்டியும் நம்ம மாரன் காசில் எடுத்துகிட்டு போகலாம் இந்த வண்டியைக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறோம் அது நம்ம அனுமதி நேர்களை மட்டும்தான் பதினஞ்சு ஐம்பது கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ்லாம் நாங்கள் பேசி கம்மி பண்ணி கொடுக்குறோம் வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி சிவில் நல்லா இருந்தால் போதும் உங்களுக்கு உங்களுக்கு சிவில் நல்லா இருந்து ஹெவி லைசன்ஸ் இருந்தால் போதும் உங்களுக்கு வெறும் ரூபாய் டவுன் பேமெண்ட் வச்சு இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் கண்டெய்னர் குவாலிட்டி நல்லா பக்கவாக இருக்கும் டைமண்ட் ஷீட் போட்டு பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும் இன்ஜின் கண்டிஷன் பெஸ்ட்டாக இருக்கும் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்க வண்டி தெளிவாக இருக்கும் வந்து பாருங்கள் வாங்க நீங்கள் எல்சிவியில் ஒரு ஓப்பன் பாடி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஈச்சர் ப்ரோ டூ டபுள் ஒன் ஜீரோ எல்சிவி செக்மெண்ட்டில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கும் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆறு மாதம் கரண்ட்டில் இருக்குது பர்மிட்டு சரண்டர் பண்ணியாச்சு வண்டியோட அவுட்லுக்கு பாடி டயர் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும் இந்த வண்டியோட லென்த்து வந்து பார்த்திங்கன்னா பதினேழு அடி லென்த்து இது பதினேழு அடி தொட்டி கேட்குறவங்க இந்த வண்டி வந்து பாருங்க பெஸ்ட்டாக இருக்கும் பதினேழு அடியில் எனக்கு ஒரு எல்சிவி வேணுன்றவங்க இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க சூப்பரான வண்டி இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சம் நம்ம கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுக்கலாம் வந்து பாருங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் பதினாறு லட்சம் நம்ம கேட்குறோம் நெகோஷியபிள் தான் வந்து இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி லைசன்ஸ் இருந்து சிவில் நல்லா இருந்தால் போதும் வெறும் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம் ஒரு பொலரோ தோஸ்துக்கு என்ன டவுன் பேமெண்ட்டோ அதே தான் நம்ம பெரிய வண்டிக்கும் நம்ம கேட்குறோம் வந்து பாருங்கள் பெஸ்ட் ப்ரைஸ்லாம் பண்ணி கொடுத்துட்றோம் டாடா ஃபோர் நாட் செவனில் ஒரு டிப்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் டிப்பர் நிறைய பேர் இருந்தீங்க உங்களுக்காக தான் ஒரு ரெண்டு யூனிட் டிப்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் லோ மாடலில் பெஸ்ட்டான ப்ரைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலில் ஃபோர் நாட் செவன் இஎச் டூ வேரியண்ட்டில் வந்துடும் இது இது ஃபேஸ் மாடல் இது ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் டபுள் ஜாக்கியோடு வரும் டிப்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் வந்து டபுள் ஜாக்கியோடு கொடுத்துருக்கு உங்களுக்கு ரெண்டு யூனிட் டிப்பர் நீங்கள் தேடிட்டுருக்கீங்கன்னா பெஸ்ட்டான வண்டியாக இருக்கும் சேஸு எல்லாமே தெளிவாக இருக்குது மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்து முப்பதாயிரரூபா கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் நம்ம பண்ணி கொடுக்கலாம் வந்து பாருங்கள் ஃபினான்ஸ் ஆப்ஷனும் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதிக்கு பாதி ஈஸியாக கிடச்சிரும் சிவில் நல்லா இருந்தால் சிக்ஸ்டி செவன்ட்டி வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம் வந்து பாருங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாட்டாவில் டூ நாட் செவன் பிஎஸ் ஃபோர் வேரியண்ட்டு இது நார்மல் வண்டி சென்சார் இல்லாத வண்டி டூ நாட் செவன் நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தீங்க அதனால் உங்களுக்காக இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் டூ நாட் செவன் பொறுத்த வரைக்கும் பொலேரோவை விட ஒரு தோஸ்தை விட சேஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் யூஸ்க்காக அதிகமாக இந்த வண்டி தான் எடுப்பாங்க காரணம் ஆனால் எவ்வளோ வெயிட் எடுத்தினாலும் அசராமல் போகும் வண்டி இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் நாட் செவன் இன்ஜின் ஈக்குவலான ஒரு பவர் கொண்ட ஒரு இன்ஜின் இது வண்டி நல்லா தெளிவாக இருக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு ஏழு மாதம் ஏழு மாதம் கரண்டில் இருக்குது இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கனா நாலு லட்சத்தி முப்பதாயிரரூபா கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் பண்ணி கொடுக்குறேன் வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும் பேலன்ஸு நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும் வந்து பாருங்கள் வாங்க பெஸ்ட்டான ரேட்டில் நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் வாங்க அசோக் படா தோஸ்தில் ஐ ஃபோர் நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்தீங்க உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஐ ஃபோர் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எப்சிக்கு ரெடியாக பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்கு நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா இன்சூரன்ஸ் போட்டு அப்படியே எஃப்சி பண்ணி கையில் கொத்துடலாம் ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு வந்துடும் படாதோஸ்து தேடிட்டு இருக்கோங்க இந்த வண்டி வந்து பாருங்கள் நீங்கள் புது வண்டி எடுக்கணுன்ற ஐடியாவில் இருக்கவங்க இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டிங்க ஏன்னா கிலோமீட்டர் வெறும் ஒரு ஐம்பதாயிரத்து சில்லற கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே இன்னமும் ஷோரூம் கண்டிஷன் டயரில் இருக்குது பாடி நல்லா தெளிவாக இருக்குது கலாய் தகுடு போட்டு நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டிங்க அந்தளவுக்கு வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது ஓனர் கம் டிரைவர் வச்சுருந்த வண்டி வந்து பாருங்கள் பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்காக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் வாங்க இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரரூபா கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம் இந்த ஏழு தொண்ணூறு ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வண்ண மீடியா நேயர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்காக மட்டும்தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா இந்த ரேட்டு சொல்ல மாட்டாங்க வீடியோ பார்த்துட்டு வந்தேன் வண்ண மீடியாவில் வீடியோ பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வண்டி இந்த ரேட்டு கிடைக்கும் வண்ண மீடியா நேயர்களுக்காக பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம புது நியூ இயருக்காக இந்த வண்டி ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம் வந்து பாருங்கள் வாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா எஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது வண்டி வந்து பார்த்திங்கனா ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கானிங்கோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டிக்கு கேட்குற பிரைஸ் வந்து பார்த்திங்கனா நாலு லட்சத்து தொண்ணூறாயிரரூபா கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டவுன் பேமெண்ட்டை கட்ட தேவையில்லை ஃபுல் இஎம்ஐில பண்ணி கொடுத்துடலாம் முன்பணமே இல்லாமல் ஒரு தரமான வண்டி இன்ஜினுக்கு வாரண்டியோடு எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாரன் கார்ஸுக்கு வாங்க வண்டி எடுங்க சந்தோஷமாக ஓட்டுங்க இந்த வண்டிக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி சிபில் மட்டும் நல்லா இருந்தா போதும் ஃபுல் ஃபைனான்ஸுக்கு நான் கேரண்டி வந்து பாருங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா எஸ் கோல்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இது எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸு ஒரு பத்து மாசம் கரண்ட்ல இருக்குது ஆளுத்தம்னால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இந்த வண்டிக்கு முன்பணமே கட்ட தேவை கிடையாது டவுன் பேமெண்ட்டே இல்லாமல் நீங்கள் அதுவும் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வண்டி வேணும்னா நம்ம மாரன் கார்ஸ் தான் வரணும் இந்த வண்டி நீங்கள் மாரன் கார்ஸில் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம் அது மட்டும் இல்லாமல் ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வந்துடும் லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வெறும் அஞ்சு ரூபா தான் கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம் வந்து பாருங்களாம் லோ பட்ஜெட்டில் ஒரு கூண்டு வண்டி தோஸ்தில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள் அசோக் லேலன் தோஸ்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரரூபா கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸு நம்ம கரண்ட்டில் பண்ணி ஊற்றலாம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸு ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பண்ணியிருக்கு நீங்கள் எந்த ஒரு சர்வீஸுமே பண்ணவே தேவை கிடையாது வந்து பாருங்கள் இன்ஜினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாக இருக்கும் இன்ஜினுக்கு நம்ம கேரண்டியாக கூட கொடுக்கலாம் ஒரு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியாக கூட கொடுக்குறேன் லோ மாடலுக்கு மோஸ்ட்டாக யாருமே இன்ஜின் வாரண்டியாக கொடுக்க மாட்டாங்க நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டிக்கு லோ மாடலுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன் வந்து பாருங்கள் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன் வாங்க இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்னை இருந்தீங்கன்னா மோஸ்ட்டாக ஈஸியாக லோன் கிடச்சிரும் கிரா கிராமத்து சைடில் இருந்தீங்கன்னா லோ மாடலுக்கு அவ்வளோ சீக்கிரம் லோன் கிடைக்காது இருந்தாலும் ஒரு ஒன்று வரைக்கும் வரைக்கும் ஆலோவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஒன்று ஐம்பது வரைக்கும் லோன் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துறேன் சிபில் நல்லா இருந்தால் சிட்டிக்குள்ள இருக்கவங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நான் லோன் பண்ணி கொடுக்குறேன் வந்து பாருங்க டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது கூண்டு பொறுத்த வரைக்கும் லைட் வெயிட்டில் நல்ல ஒரு ஹைட்டான கூண்டு கட்டியிருக்காங்க ஒரு கொரியர் சர்வீஸில் ஓட்டுறவங்களுக்கு கூண்டு வண்டி தேவைப்படுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் வந்து பாருங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸில் ஒரு சூப்பரான வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் பண்ணி கொத்தரலாம் இந்த வண்டிக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம் நீங்கள் கையில் ஒரு ரூபா கூட கட்டவே தேவையில்லை இந்த நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ரூபா கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் பெஸ்ட்டு ப்ரைஸ்லாம் நம்ம மாரன் காசில் பண்ணி கொடுக்கலாம் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரத்தி சில கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் இன்ஜின் வாரண்ட்டியோட நம்ம மாரன் காசில் கொடுக்குறோம் வந்து பாருங்க வாங்க டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது பாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைடில் கட்டுற மாதிரி திருச்சி சைடு மாதிரி பாடி கட்டியிருக்காங்க தெளிவாக இருக்கும் வந்து பாருங்கள் நம்ம வண்ண முடியாத நேரங்களுக்காக அடுத்து வந்திருக்க படாதோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐ த்ரீ வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் படாதோஸ் ஐ த்ரீ ப்ளஸ் இது வண்டி வந்து பார்த்திங்கன்னா டெஃபாயில் இல்லாத வண்டி வண்டி வந்து எஃப்சி வந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் பண்ணி கொத்தரலாம் பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கா பட்டன் போட்டிருக்கு ஃப்ரண்ட்டில் வந்து கம்பெனி டயர் தான் இருக்குது நாலு டயருமே கம்பெனி டயரில் தான் இருந்தது நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வாழைக்கா பட்டன் போட்டிருக்கோம் கஷ்டமருக்காக வண்டி நல்லா தெளிவாக இருக்கும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் நீங்கள் படா தோஸ்து தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரரூபா கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ்லாம் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கட்டினா போதும் பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம் வந்து பாருங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோவில் ஒரு சூப்பரான வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மேக்ஸி ட்ரக் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜின் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க ஏற்கனவே வச்சுருந்த கஸ்டமர் நீங்கள் டிஏ இன்ஜினில் ஒரு சூப்பரான வண்டி எடுக்கணுன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு பத்து மாதம் இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது வந்து பாருங்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா புது கிளச் பிளேட் மாற்றிருக்கு நாலு டயர் புதுசு மாற்றிருக்கு எந்த ஒர்க்குமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு நீங்கள் கையில் எவ்வளோ முன்பணம் பண்ண கட்டலான்னு பார்த்திங்கன்னா வெறும் ரூபாய் இருந்தால் போதும் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போலாம் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அறுபதாயிரம் அறுபதாயிரரூபா தான் கேட்குறோம் அதுவும் தான் வந்து பாருங்கள் சென்சாரே இல்லாத வண்டி எனக்கு பிஎஸ் ஃபோரில் ஒரு கூண்டு வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஏஸ் எக்ஸல் எட்டடி கூண்டு உங்களுக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டடி அடி கூண்டுன்றது தான் இந்த வண்டியில் ஸ்பெஷலு ஏன்னா உங்களுக்கு யூஸ்வலாக வந்து ஏ அடி கூண்டு வண்டி இருக்கும் ஆனால் எக்ஸல்ன்றதுனால இது எட்டடி கூண்டு சென்சார் இல்லாத வண்டி உங்களுக்கு ஓப்பனில் ஈஸியாக கிடைக்குமே தவிர க்ளோஸில் எட்டடி அடி கூண்டு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் நம்மகிட்ட இந்த ஒரு வண்டி தான் இருக்கு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது எஃப்சி ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துலாம் வந்து பாருங்கள் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரூபாய் ஐம்பதாயிர கேட்குறோம் அதுவும் நெகோஷியபிள் தான் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கும் நம்ம மாரன் கார்ஸில் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஆயில் சர்வீஸ் ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு சர்வீஸுமே பண்ணாமல் நீங்கள் தாராளமாக வண்டி ஓட்டலாம் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல பண்ணி கொடுத்துருவோம் இந்த வண்டிக்கு மூணு ஐம்பது கேட்குறோம் எவ்வளோ லோன் கிடைக்கும் நீங்க கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் ஒரு மூணு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்தலாம் வந்து பாருங்க வாங்க ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சீங்கன்னா ஒரு சின்ன வண்டில இருந்து பெரிய வண்டி நீங்க அப்டேட் பண்ணாலும் சரி வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேற வண்டி எடுக்கணும்னாலும் சரி நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க நன்றி வணக்கம்